வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
நாமக்கல் மாவட்டம் நகராட்சி தரம் உயர்த்தப்பட்டு மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாமக்கல் மாவட்ட செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார் எம்பி பேட்டி. செய்தியாளர் சரவணன், சேந்தமங்கலம்.
பட்டிருக்கிறது. பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் விநியோகிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே இணைக்கப்பட்ட பகுதிகளுக்கு சாலை வசதிகள் வேண்டும். இப்படி அடிப்படை வசதிகளை நாம் முழுமையாக வேண்டும் என்று சொன்னால் அது மாநகராட்சியாக இருந்தால்தான் போதிய நிதி பெற முடியும் என்கின்ற அந்த அடிப்படையில் இது மாநகராட்சியாக இன்றைய தினம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நன்றாக தெரியும், இன்றைய தினம் நாமக்கல் என்பது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு புகழ்பெற்று இன்றைய தினம் தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு பக்தர்கள் இந்த நகரத்திற்கு வந்து செல்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த ஊர் விரிவாக்கம் செய்யப்பட்டு சாலை வசதிகள்லாம் வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில் நாமக்கலுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் அளவிற்கான புறவழிச்சாலைக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைய தினம் மூன்று கட்டங்களாக நான்கு கட்டங்களாக புறவழிச்சாலை பணிகள் நடைபெற்று வருவதும் உங்களுக்கு நன்றாக தெரியும்.